வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு மலை ஏற போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா உங்கள் எல்லாரையும் பார்த்து. இன்னைக்கு கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆலம்பட்டி காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை ஏத்தம். அந்த மலை மேலே தான் ஏற போகிறோம். ஸோ இன்னைக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ண போகிறோம். என்னோட டீமெல்லாம் ஆல்ரெடி மேலே போயிட்டாங்க, நான் இப்போ நடந்து போயிட்டு இருக்கேன். ஸோ நம்ம போக வேண்டிய பாதை இதுதான். ஸோ நம்ம இங்கே நிற்கிறோம் பாருங்கள். இப்போது நம்ம வந்து ஒரு குகையை தேடி போயிட்டுருக்கோம். குகையில் வந்து ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்க, வெஞ்சான்று ஓவியங்கள் இதெல்லாம் பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க பார்ப்போம். இந்த மலை பூராவே வந்துட்டு குகைகள் இருக்குது. இந்த குகைகளுக்குள்ள எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஓவியங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு நான் ஒரு ஐந்து ஓவியங்களை மட்டும் காமிக்கிறேன்.
இந்த குகைக்குள்ளே தான் ஓவியங்கள் இருக்குது. ஸோ வந்தாச்சு. இப்போ இது மேலே ஏறி போய் உள்ளே போய் பார்த்தா ஓவியங்கள் இருக்கும். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு குகைக்குள்ளே உட்காண்ட்ருக்கோம். ஏறி வந்தாச்சு மேலே. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து வெஞ்சான்று ஓவியங்கள் இருக்குது. ஸோ அதை தேடி தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அதை இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன், பாருங்கள். இது வந்து மனிதன் வந்து ஒரு குதிரையில் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு ஓவியம். ஆனால் பொதுவாக பார்க்கும்போது இதெல்லாமே திரிசூலம் மாதிரி தெரியும். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஓவியங்கள் இருக்குது. ஸோ இந்த ஓவியங்கள் எல்லாமே வந்துட்டு வெண்சான்று ஓவியங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடி எடுத்ததாக இருக்கும்.
இங்க இருக்க ஓவியங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் பாருங்க. மனிதன் ஒரு மிருகத்து மேல அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு பயணத்துல ஈடுபட்டிருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஓவியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அஹ் மனிதன் மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் உருவாகிறதுக்கு முன்னாடி வரையப்பட்ட ஓவியங்கள் அப்படின்றது நல்லாவே தெரிய வருது. அது மட்டும் இல்லாம கீழடியில இருக்க ஒரு சில பாறை ஓவியங்களோட இந்த ஓவியங்கள் ஒத்து போகுது அப்படின்றதும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ நாம் இந்த ஓவியங்கள் எல்லாத்தையுமே வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த ஓவியங்கள் அனைத்தும் ஈஸ்டர் ஐஸ்லாண்ட தழுவி வரையப்பட்ட ஓவியங்களோடு ஒன்று போகுது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இப்படி இருந்தா எப்படி இருக்கும் என்னோட அபிமானம். அங்கிருந்து மக்கள் இங்கு வந்திருந்தால், இல்ல இங்கிருந்து மக்கள் அங்கு போயிருந்தால் இந்த சாத்தியமானது உண்மையாயிருக்குமா அப்படின்றது எனக்கு ஒரு அபிமானம்.
மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர், cambus media.